பொதுவாக எல்லாருக்கும் ஏதாவது சில பிரச்சனைகள் இருக்கும். இந்த உலக மக்களுக்கு அத்தனை பேருக்கும் ஏதாவது ஒரு சிக்கல், ஒரு தொல்லை, ஒரு பிரச்சனை இருக்கும். அதில் கொஞ்சம் சிக்கலான பிரச்சனை என்னன்னு சொல்லி பார்க்கும்போது கடன், கடன் தொல்லை, பொருளாதார மேம்பாடு அடையாததுனால ஏற்பட்ட கடன், அதுதான் மெயின். கடன் ஏற்படுவதே பொருளாதார மேம்பாடு இல்லைங்கிற போது தான். வீடு கட்டணும், நாற்பது லட்சம் ப்ராஜெக்ட்டு, நம்ம கையில் பதினெட்டு லட்சம் தான் இருக்கும். அழகாக போய் பேங்க்கில் இருபது லட்சம் கடன் வாங்கிடுவோம். இடரினும் தளரினும் எனதுரு நோய் தொடரினும் என சொல்லி ஆரம்பிக்கும். ரெண்டு மூணு பேர் பாடியிருக்காங்க அந்த பாடல், தமிழ் பாடல். அந்த புத்தகத்தை வாங்கி அந்த பாடலை ஒரு பத்து தடவை படிச்சிங்கன்னா நீங்களே மனப்பாடம் செஞ்சு நீங்களே பாட ஆரம்பிச்சிடலாம். முடியலையா, அந்த பாடலை நிறைய பேர் பாடியிருக்காங்க. யூடியூப்பில் போய் அதையும் டவுன்லோட் பண்ணுங்கள். காலையும் மாலையும் அந்த பாடலை கேளுங்க. பொருளாதாரம் அழகாக ரெடியாகும், அழகாக தயாராகி வரும். ஆறு ஆதார சக்கரத்திலே மணிபூரக சக்கரத்தை இயக்க தெரிந்தவன் பெருநிதிக்கு இறைவனாவான். இது சத்தியம். அந்த மணிப்பூரக சக்கரத்தை இயக்க நமக்கு தெரியாது. அவ்வளோ சூட்சமமாக நம்ம தெரிஞ்சு வச்சுருக்கிறோம், நமக்கு அதெல்லாம் தெரியாது. நம்ம ஏதோ போய்கிட்டு இருப்போம், வருவோம், சாப்பிடுவோம், தூங்குவோம், செல்ஃபோன் பார்ப்போம், படத்தை பார்த்துட்டு படுத்து தூங்கிடுவோம். அப்புறம் காலைல பார்த்தா கடன் கடன் போவோம். அதெல்லாம் நமக்கு தெரியாது. மணிபூரக சக்கரத்தை நீங்கள் ஒன்றும் இயக்க வேண்டாம். மணிபூரக சக்கரமாய் நின்று இயங்கி தன்னை நாடி வருபவர்களுக்கு வற்றாத செல்வத்தை வாரித்தலும் அந்த வள்ளல் இருக்கானே குழந்தை வேலப்பன். உலகெங்கிலும் இருக்கும் sitharyugam சேனலுடைய நேயர்கள் அனைவருக்கும் நமஸ்காரங்களை தெரிவித்துக் கொள்வது பழனியிலிருந்து brihu prabhakaran. பொதுவாக எல்லாருக்கும் ஏதாவது சில பிரச்சனைகள் இருக்கும். இந்த உலக மக்களுக்கு அத்தனை பேருக்கும் ஏதாவது ஒரு சிக்கல், ஒரு தொல்லை, ஒரு பிரச்சனை இருக்கும். அதில் கொஞ்சம் சிக்கலான பிரச்சனை என்னன்னு சொல்லி பார்க்கும்போது கடன், கடன் தொல்லை, பொருளாதார மேம்பாடு அடையாததுனால ஏற்பட்ட கடன், அதுதான் மெயின். கடன் ஏற்படுவதே பொருளாதார மேம்பாடு இல்லைங்கிற போது தான். வீடு கட்டணும், நாற்பது லட்சம் ப்ராஜெக்ட்டு, நம்ம கையில் பதினெட்டு லட்சம் தான் இருக்கும். அழகாக போய் பேங்க்கில் இருபது லட்சம் கடன் வாங்கிடுவோம். அந்த கடனில் மாட்டிக்குவோம். படிக்க வைக்கணும் குழந்தைகளை, பெரிய படிப்பு படிக்க வைக்கணும், நிறைய செலவு பண்ணி படிக்க வைக்கணும். நம்ம பொருளாதார நிலை எனக்கு என்ன செய்யாது, அதுக்கு இடம் கொடுக்காது. உடனே லோன், கடன், அந்த கடனில் மாட்டிக்கிறது. கல்யாணம் பண்ணி வைக்கணும் குழந்தைகளுக்கு, நல்லா தடபுடலாக எல்லாரையும் மாறி நம்மளும் கல்யாணம் பண்ணி வைக்கணும். அது ஒரு யதார்த்தமான ஆசை தானே, அது தப்புன்னு எப்படி சொல்ல முடியும்? ஆனால் அந்த சக்திக்கு மீறி, எல்லைக்கு மீறி அவங்க போகும் பொழுது அந்த பொருளாதார நிலைப்பாடுகளிலே அவர்கள் என்ன பண்ணிடுறாங்க, மாட்டிக்கிறாங்க. அந்த கடனுடைய சுமை தாழ முடியாமல் ரொம்ப வருத்தப்படுறாங்க.
நல்லா கவனிங்க, நோய் அப்படிங்கிறது ஒரு பிரச்சனை தான், அது தனக்கு மட்டும். கடனுங்கிறது தனக்கு மட்டும் இல்லை, சொசைட்டிக்கு பதில் சொல்லணும். கடன்கிற இடத்துல ரெண்டு பேரும் வந்துடுவாங்கல்ல, கடன் கொடுத்தது ஒருத்தர், வாங்கினது ஒருத்தர். அப்போ கொடுத்தவருக்கு வாங்கினவர் பதில் சொல்லி ஆகணும். வாங்கினவர் கொடுத்தவர்கிட்ட திருப்தியாக பணத்தை வாங்கிட்டு போகணும். அங்கே பிரச்சனை வந்துடுது, அங்கே ரெண்டு பேரும் உள்ளே வந்துடுறாங்க. அப்போ என்னது? மனஸ்தாபம், மனக்கவலைகள், கஷ்டம். அதைத்தான் அழகாக ராமாயணத்தில் கம்பநாடாழ்வான் அழகாக சொல்வான். சீதை எத்தனையோ பேசியும் எத்தனையோ சில வேலைப்பாடுகள் செய்தும் தன்னை ஏறெடுத்தும் பார்க்கல அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டானாமா ராவணன். கடன் கொடுத்தார், கடன் பற்றார் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன் அப்படிம்பாரு. கடன் பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன். இப்போ வேணா ஒன்று செஞ்சுக்கலாம், கடன் பட்டார் பார், கடன் கொடுத்தார் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன் அப்படின்னு சொல்லிக்கலாம். அதனால ஒன்றும் குற்றம் இல்லை, குறையில்லை. கொடுத்தவனுக்கும் பிரச்சனை, வாங்கினவங்களுக்கும் பிரச்சனை, இப்போ ரெண்டு பேருமே பிரச்சனை இருக்காங்க. அப்படின்னா அதுக்கு ஏதாவது ஒரு தீர்வு வேணும் இல்லையா? அதுக்கு ஏதாவது ஒரு வழிபா ஒரு வழி, ஒரு ஏதாவது ஒரு வழிகாட்டுதல், வழிப்படுத்துதல் வேணும் இல்லையா? என் அனுபவம் எனக்கு தெரிஞ்சது நான் சொல்கிறேன். நான் சொல்கிறது தான் ஜெயிக்கும். நான் எப்பவுமே எங்கும் பேசுறது இல்லை. என் அனுபவம், என் வாழ்க்கையில் நான் எதெல்லாம் கண்டேன். நானே ரொம்ப கடனில் தான், கஷ்டத்தில் தான் இருந்தேன். என் குருநாதர் மூலமாக நான் வெளிப்படுத்தப்பட்டு அந்த சூட்சமங்கள் தெரிஞ்சு இன்றைக்கி ரொம்ப மேலான நிலைக்கு வந்துட்டேன். அப்படிங்கிற போது அது நிதர்சனமான ஒரு உண்மை, சரிங்களா? அப்போது நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா, ஒரு மந்திரம் இருக்குது, லக்ஷ்மி நரசிம்மரோட மந்திரம், ருண விமோச்சன மந்திரம். இந்த மந்திரத்தை நீங்கள் ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் மூணு முறை நீங்கள் சொல்லணும். சமஸ்கிருதம். இந்த மந்திரம் தெரியாதவர்கள் என்ன செய்யலாம்? நிறைய இன்னைக்கு செல்ஃபோனில் அந்த யூடியூப்பில் இந்த பாடல் வந்துருச்சு. ஓம் தேவதா காரிய சித்தியர்த்தம் சபாஸ்தம்ப சமுத்பவம் ஸ்ரீ நரசிம்மம் மகாவீரம் நமாமி ருணமுக்தையே அப்படின்னு ஆரம்பிக்கும். சின்ன பாட்டு, ஒரு ஒன்பது வரிகள் கொண்ட ஒரு பாடல் தான். அருமையான பாடல். கைமேல் பலன் நிச்சயம் கிடைக்கும், உறுதியாக கிடைக்கும். பாடத் தெரிந்தவர்கள் அழகாக அதை பாடுங்க. தெரியாதவர்கள் யூடியூப்பில் அந்த பாடலை எடுத்து டவுன்லோட் பண்ணி போட்டுக்குங்க. இது ஒரு வழி. ஞானசம்பந்த பெருமானுக்கு ஒரு பொருளாதாரத்தில் பிரச்சனை வந்தபோது திருவாவடுதுறை ஈசன் முன் நின்று பதிகம் பாடி உடனே பணம் கிடச்சி அந்த பணப்பிரச்சனையை வந்து அவர் தீர்த்தார்.
இதெல்லாம் நடந்த உண்மை. அந்த பதிகம் ஞானசம்பந்தர் அருளி அந்த பதிகம் இடரினும் தளரினும் எனதுரு நோய் தொடரினும் எனச் சொல்லி ஆரம்பிக்கும். ரெண்டு மூணு பேர் பாடியிருக்காங்க அந்த பாடல். தமிழ் பாடல். அந்த புத்தகத்தை வாங்கி அந்த பாடலை ஒரு பத்து தடவை படிச்சிங்கன்னா நீங்களே மனப்பாடம் செஞ்சு நீங்களே பாட ஆரம்பிச்சிடலாம். முடியலையா அந்த பாடலை நிறைய பேர் பாடியிருக்காங்க. யூடியூப்பில் போய் அதையும் டவுன்லோட் பண்ணுங்கள். காலையும் மாலையும் அந்த பாடலை கேளுங்க. பொருளாதாரம் அழகாக ரெடியாகும், அழகாக தயாராகி வரும். இதெல்லாம் அனுபவத்தில் கண்ட உண்மை. அடுத்ததாக வெள்ளியில் ஒரு மோதிரம் பண்ணணும். நான் ஏறக்குறைய இப்போ ஒரு ஒரு வருஷமாக இதை சொல்லி ஒரு இரநூறு மோதிரம் கொடுத்துருக்கேன். நிறைய எனக்கு ஃபீட்பேக் வந்துட்டுருக்கு. வராத கடன் வந்திருக்கு, இந்த கடன் வரவே வராதுன்னு நினச்சேன், அந்த கடன் எனக்கு தேடி வந்தது அப்படிங்கலாம் எனக்கு ஃபீட்பேக் வந்திருக்கு. பொருளாதாரம் சுழற்சி நல்லாயிருக்கும். இதில் நிறைய பேர் கமெண்ட்ஸ் கேட்பீங்க, இந்த ஒரு மோதிரத்தை வாங்கி கையில் விரலில் போட்டுட்டு படுத்து தூங்கினோம்னா கடன் போயிருமான்லாம் கேட்பீங்க. அது எங்களை கண்டாதான் நீங்கள் வித்தியாசமாலாம் கேள்வி கேட்க தோணும் உங்களுக்கு, சரிங்களா? மற்றவங்களெல்லாம் அப்படி கேட்க மாட்டீங்க. ஜோதிடர்களை கண்டாச்சுன்னா வித்தியாசமாக கேட்பீங்க. நான் என்ன சொல்கிறேன், பொருளாதார சுழற்சி நல்லாயிருக்கும். பொருளாதார சுழற்சி நல்லா இருந்தால் கடன் ஆட்டோமேட்டிக்காக என்னாகும், அடைபடும். அதற்குண்டான சூழல் உருவாகும். வெள்ளியில் பதினேழு கிராமில் மலர்ந்த தாமரை வைத்து மோதிரம் செய்து இடதுகை நடுவிரலில் போடணும். அப்படி முடியுங்கிறவங்க போட்டுக்கோங்க, முடியாதவங்க என்னை அணுகுங்க, நான் வாங்கி தரேன். இரநூறு மோதிரம் இது வரைக்கும் கொடுத்துருக்கேன். குறைஞ்சது ஒரு நாற்பத்தஞ்சு ஐம்பது பேர் எனக்கு ஃபீட்பேக் கொடுத்துருக்காங்க. அழகாக இருக்குது, அருமையாக இருக்குது, பொருளாதாரத்தை நல்ல வளர்ச்சி இருக்குது, சந்தோஷமாக இருக்கும் நாங்கன்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து கதை சொல்கிறதுக்கெலாம் இல்லை, சரிங்களா? நிதர்சன உண்மை. அந்த தன்மையில் பதினேழு கிராமில் வெள்ளியில் மலர்ந்த தாமரை வைத்து மோதிரம் செய்து இடதுகை நடுவிரலில் அணிந்து கொள்ளுங்கள். உங்களால் முடியும்னா செஞ்சுக்குங்க, நான் வேணான்னு சொல்லலை. மார்க்கெட்டிங் பண்ணுறாரு சோ சேரும்பாங்க. It is மா it is not my duty, சரிங்களா? ஒரு செய்தி, அதுக்காக சொல்கிறேன். விருப்பம் இருக்கவங்க செஞ்சு, நம்பிக்கை இருக்கவங்க கடையில் போய் அப்ரோச் பண்ணி அந்த இடது கையுடைய நடுவிரல் அளவை கொடுத்து எனக்கு பதினேழு கிராம், மிகச்சரியாக பதினேழு கிராம் இருக்கணும், இருபது மில்லி ப்ளஸ் ஆர் மைனஸ், இதில் கண்டிஷன் இருபது மில்லி ப்ளஸ் ஆர் மைனஸ். நிச்சயமாக அது வேலை பார்க்குது. பொருளாதாரம் சுழற்சி இருக்குது. இடது கையில் தான் போடணும், நடுவிரலில் தான் போடணும். போட்டுக்கங்க, ரிசல்ட்டு கிடைக்கும். இறுதியாக ஒரு செய்தி, பலமுறை நான் பல இடங்களிலே வலியுறுத்தி செய்யக்கூடிய செய்தி. ஆறு ஆதார சக்கரத்திலே மணிபூரக சக்கரத்தை இயக்க தெரிந்தவன் பெருநிதிக்கு இறைவனாவான். இது சத்தியம்.
அந்த மணிப்பூரக சக்கரத்தை இயக்க நமக்கு தெரியாது. அவ்வளோ சூட்சமமாக நம்ம தெரிஞ்சு வச்சிருக்கிறோம், நமக்கு அதெல்லாம் தெரியாது. நம்ம எதோ போய்கிட்டு இருப்போம், வருவோம், சாப்பிடுவோம், தூங்குவோம், செல்ஃபோன் பார்ப்போம், படத்தை பார்த்துட்டு படுத்து தூங்கிடுவோம். அப்புறம் காலைல பார்த்தா கடன் கடன் போவோம். அதெல்லாம் நமக்கு தெரியாது. மணிபூரக சக்கரத்தை நீங்கள் ஒன்றும் இயக்க வேண்டாம். மணிபூரக சக்கரமாய் நின்று இயங்கி தன்னை நாடி வருபவர்களுக்கு வற்றாத செல்வத்தை வாரித்தலும் அந்த வள்ளல் இருக்கானே குழந்தை வேலப்பன், அந்த திரு ஆவினன்குடி முருகன் கோவிலுக்கு வளர்பிறை சஷ்டி தவறாம வாங்க. நிறைய இடங்களில் வலியுறுத்துறது இது. வளர்பிறை சஷ்டி தவறாம வந்து அந்த முருகப்பெருமானை திரு ஆவினன்குடி முருகன் ஆலயத்தில் எழுந்தருளி இருக்கும் குழந்தை வேலப்பனை, நீங்கள் திருச்செந்தூர் போங்க, திருத்தணி போங்க, சுவாமி மலை போங்க, மருதமலை போங்க, பொருளாதாரத்தில் ஜெயிக்கணும்னா நீங்கள் திருஆவினன்குடி வந்தாகணும். திரு ஆவினன்குடியோடு தொடர்புல இருந்து எத்தனை பேர் எத்தனை கோடி பணத்துக்கு அதிபதியாக இருக்கிறாங்க என்னால் பட்டியல் தர முடியும். அது வேண்டாம், அது நமக்கு அதுக்கு தேவையில்லாத வேலை. எனக்கு தெரியும் அவங்க அந்த கோயிலுக்கு வராங்க வரல, அவங்களுக்கு மிகச்சரியான முறையில் பூஜை நடந்து பிரசாதங்கள் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கு. இன்றைக்கும் அவங்களாம் பல கோடிகளுக்கு அதிபதியாக இருந்துட்டு இருக்காங்க. எங்கள் ஊர்லேயே இருக்காங்க, சொல்ல என்னால் முடியும். அதெல்லாம் மேட்ரு. என் மேலே நம்பிக்கை இருந்தால் வாங்க. பழனிக்கு மாதம் தவறாமல் வளர்பிறை சஷ்டியில் வந்து ஆறு நாளிகை கோவிலுக்குள்ளே இருக்கணும். இருபத்தி நாலு நிமிஷம் ஒரு நாளிகை கணக்கு போட்டுக்கோங்க. ஆறு நாளிகை அந்த ஆலயத்துக்குள்ளே இருந்து எங்கேயாவது ஒரு இடத்துல அமைதி அமர்ந்து ஐயாவை நினச்சி தியானம் பண்ணுங்க. அவரை நினச்சி உருகி அழுங்க. இறைவன் கிட்ட தான் அழுகணுங்க, வேற யார்ட்டையும் அழுகக்கூடாதுங்க. நம்மளை வந்து நம்ம கனம் குறைஞ்சி போயிடும். இறைவன்ட்ட அழு இறைவன்கிட்ட மட்டும்தான் அழுகணும், வேறு யார்ட்டையும் எதையும் சொல்லி அழுகக்கூடாது. ரெண்டாவது பாயிண்ட்டு, இறைவன் ஒருத்தன் தான் உங்கள் பிரச்சனையை யார்ட்டையும் ஷேர் பண்ண மாட்டான், சரிங்களா? அதனால் இறைவன்கிட்ட அழுங்க, முருகப்பெருமான்ட்ட வந்து அழுங்க. அவரை நினச்சி கண்ணீர் சிந்தி காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார்தமை நன்னறி குய்ப்பது வேதம் நான்கெனும் மெய்ப்பொருள் ஆவது நாதன் நாமம் நமச்சிவாயவே ஐயா சொன்னார் இல்லையா? அவ கண்ணீர் மல்கி உட்கார்ந்து அழுதுட்டு போங்க. மிக நிச்சயமாக அந்த வள்ளல், வள்ளியின் கணவனாம் அந்த வள்ளல் உங்களுக்கு பொருளாதாரத்தில் அற்புதமான ஒரு நிலைப்பாட்டை தந்து கடன் பிரச்சனையிலிருந்து நீங்கள் வெளிவ வெளிவருவதற்கு உதவுவான் என்ற ஒரு ஆணித்தரமான செய்தியை தந்து பொருளாதாரத்தில் நீங்கள் அவசியம் இதையெல்லாம் பின்பற்றி மேம்பாடு அடைய வேண்டும். பொருளாதாரத்திலே பெருநிதிக்கு இறைவனாய் நீங்கள் வாழ வேண்டும். அதற்கு எல்லாம் வல்ல இறையருள் உங்களுக்கு வேணுமெனச் சொல்லி வாய்ப்பளித்த நல்ல நெஞ்சங்களுக்கு மீண்டும் எனது நன்றி கலந்த நமஸ்காரங்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பன் உங்கள் நண்பன் bhrigu prabhakaran. நன்றி, வணக்கம்.